மஹிந்த ராஜபக்சே அவர்கள் இந்த நாட்டிலே எல்லா பதவியையும் அனுபவித்திருக்கின்றார். அவர் ஏன் பிரதமராக இருந்து கொண்டு தேர்தலை நடாத்த வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றார்? ஏனென்றால் தான் பிரதமராக இருக்கும் போது பாராளுமன்றம் கலைக்கப்பட்டு தேர்தல் வந்தால் பல ஊழல்களை செய்து அதன் மூலம் திரும்ப ஆட்சிக்கு வரலாம் என்பதுதான் அவரதும் அவரது குழுக்களின் எண்ணமாக இருக்கின்றது. அந்த அடிப்படையில் தான் அவர்கள் துடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் செய்த ஊழல்கள் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கத்தின் தலைவர் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் ஆட்சிக்கு வந்ததும் அவர்களை கைது செய்து உள்ளே போடாத பாவம்தான் இப்போது அவர் அனுபவித்துக் கொண்டிருப்பது. அதை செய்திருக்க வேண்டும். ராஜபக்ஷ குழுவினரை உள்ளே போட்டிருக்க வேண்டும். அப்போதுதான் இந்த நாட்டிலே நிம்மதியாக அரசியலை நடாத்தக்கூடியதாக இருந்திருக்கும். இப்போது திரும்ப அவர்கள் என்ன கட்டளை வந்தாலும் மீறி செயற்படுகின்ற விதமாக அவர்களது நடவடிக்கை இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே மாற்றம் வேண்டும். அவர் தேர்தலை எதிர்பார்க்கின்றார் மஹிந்த ராஜபக்ஷ கௌரவ உறுப்பினர் அவர்கள். ஆனால் தேர்தல் அவருக்கு இன்னும் எந்த தேர்தல் வேணும் என்றால் மாகாண சபை தேர்தல் வேண்டும். விரைவாக நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை விடுத்து மாகாண சபை தேர்தலில் தோற்றி அதிலே மாகாண சபை உறுப்பினராக வாருங்கள். அதன் பின் ஒரு பிரதேச சபை தேர்தல் வரும்போது அதிலேயும் போட்டியிட்டு வாருங்கள். இலங்கையிலே எல்லா தேர்தலையும் போட்டியிட்ட பெருமை உங்களுக்கு இருக்கும். அந்த விடயங்களை செய்து உறுப்பினர் சகல பதவிகளையும் வகுத்து அதற்காக நீங்கள் ஒரு கின்னஸ் புத்தகத்திலேயோ இலங்கையின் வரலாற்றிலேயோ இடத்தை பிடிங்கள். அட்டூழியத்தை செய்து நீங்கள் இடத்தை பிடியாதீர்கள் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். ஆகவே எங்களது நாட்டின் ஜனாதிபதி இனியாவது சிந்திக்க வேண்டும். அவர் 225 பேர் சொன்னாலும் நியமிக்க மாட்டேன் ரணில் விக்ரமசிங்கே அவர்களை என்று கூறுவது அரசியலமைப்புக்கு முரணானது. அதே போன்று செயலாளர்களுக்கு அமைச்சர் பதவிகளை வழங்கி அந்த அமைச்சராக அவர்களை தங்களது கடமைகளை மேற்கொள்ள வைப்பதும் அரசியலமைப்புக்கு முரணானது. தொடர்ச்சியாக அரசியலமைப்புக்கு முரணான செயற்பாடுகளை அவர் செய்ய வரக்கூடாது. அவர் புரிந்து கொள்ள வேண்டும். எங்களது தலைவர் அவரோடு பேசும்போது அழகாக பல விடயங்களை சொன்னார். நான் எதற்காக உங்களுக்கு எதிராக நாங்கள் இங்கு வருகை தந்த அத்தனை செயற்திட்டங்களுக்கும் நடவடிக்கை எடுத்தோம் என்பதனை சொன்னார். முற்று முழுதாக அரசியலமைப்பு மீறப்படுகின்றது என்பதனை கூறினார். அப்போது தலையை ஆட்டியவர் திரும்பவும் பிள்ளைகளை விடுவதற்கு நாங்கள் அனுமதிக்க முடியாது. நியாயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். விசேஷமாக இந்த நாட்டிலே பௌத்த தர்மத்தை பாதுகாக்கின்ற பௌத்த மத தலைவர்களை இந்த உயர் சபையிலே நான் வேண்டுகோளாக விடுக்கின்றேன். இங்கு அதர்மம் தலை தூக்கிக் கொண்டிருக்கின்றது, தர்மம் தலைகுனிந்து கொண்டிருக்கின்றது. ராஜபக்ஷ குடும்பத்தினர், ராஜபக்சேயின் அடியாட்கள் அதர்மத்தை மேற்கொண்டு வருகின்றார்கள். தர்மத்தை நிலைநாட்ட வேண்டும். ஆகவே அந்த பௌத்த மத தலைவர்கள் உடனடியாக ஜனாதிபதியை அழைத்து அரசியலமைப்புக்கு முரணாக வகையில் செயற்படாதவாறு அவருக்கு எடுத்து கூறி அரசியலமைப்பின் படி இங்கு பாராளுமன்றத்தில் நம்பிக்கை பெறக்கூடியவரை உடனடியாக பிரதமராக நியமித்து இந்த பாராளுமன்றம் சுயமாக இயங்கவும் மக்களுக்கு அதற்கான அனுகூலங்கள் அத்தனையும் கிடைப்பதற்கும் வழிவகுக்க வேண்டும் என்று நான் இதை கேட்டுக்கொள்கின்றேன். இந்த உயர் சபையிலே விசேஷமாக ஒன்றை நான் இந்த சபையிலே கூற விரும்புகின்றேன். இந்த நாட்டிலே ஒருபோது கௌதம புத்தர் இரண்டாவது தடவையாக இலங்கைக்கு விஜயம் செய்யும் போது எங்கள் நாகதீப பகுதியிலே குலோதரன் மகோதரன் என்கின்ற இருவருக்கு மாணிக்க ஆசனத்திற்கு சண்டை ஏற்பட்டதாகவும் அவர்களது பிரச்சனையை தீர்த்து வைப்பதற்காகவும் கௌதம புத்தர் வருகை தந்தார் என்று மகாவம்சத்தில் காட்டப்படுவதாக அறிகின்றேன். அவ்வாறு அவர் வந்து இந்த சமாதானத்தை ஏற்படுத்தி வைத்தார். அவர்களின் வாரிசுகள், அவர்களை நம்பி அவர்கள் மூலம் போதனை மேற்கொள்ளுகின்றவர்கள், பௌத்த உயர் தர்மத்தை போதிப்பவர்கள், தயவு செய்து எங்கள் நாட்டின் ஜனாதிபதிக்கு அந்த தர்மத்தை சரியாக உபதேசித்து பாராளுமன்றத்தின் கௌரவத்தை பாதுகாப்பதற்கும் பாராளுமன்றத்தில் நம்பிக்கையை பெறும் ஒருத்தரை இந்த பாராளுமன்றத்தில் பிரதமராக நியமிப்பதற்கும் தங்கு தடையின்றி இந்த பாராளுமன்ற செயற்பாடுகள் நடைபெறுவதற்கும் உதவ வேண்டும் என்று இந்த உயர் சபையிலே அந்த பௌத்த பெருமக்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். நான் ஒரு இந்துவாக இருந்து இந்த வேண்டுகோளை விடுக்கின்றேன் என்று கூறி விடைபெறுகின்றேன்.